ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் கிராமத்துக்கு தான் வந்திருந்தோம். இப்போ அம்மா வீட்டிலேருந்து அண்ணன் என் கொட்டத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். மாட்டு கொட்டத்துக்கு தான். ஏன்னா ஒரு குட்டி நாய் வந்து அண்ணன் வளர்க்குறாங்களாம். அதை பார்ப்பாங்க தம்பிங்க எல்லாம் பார்க்கணுன்னு சொல்லி வாங்க போகலாம் வாங்க போகலான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க. அதனால தான் அந்த குட்டி குட்டியாக வந்துட்டு இலையெல்லாம் பறிச்சுட்டு வந்தாங்க. கன்றுக்குட்டிக்கு மாட்டுக்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்க பாருங்கள். இந்த போட்டு வச்சுருக்காங்க அந்த கொலையெல்லாம் மாட்டுக்கு.
ஜிப்பு வந்துச்சு.
இதான் அந்த கன்றுக்குட்டி.
ஏய்,
பாப்பாங்க கொண்டு வந்து குட்டி குட்டி இலையெல்லாம் சாப்பிட்ருச்சு. பாப்பாங்க கொண்டு வந்த குட்டி கட்டி அந்த நாயை பார்க்கலாம் வாங்க. நாய்க்கு பேர் வைக்கலையா, அதனால் பாப்பாங்கெல்லாம் பேர் வச்சுட்டாங்க.
அங்க நாய் பாப்போம்.
நாய் பேர் என்ன மோனிஸ்?
ராஜா என்ன பண்ற?
என்ன பேர் வச்சிங்க?
ராஜா
ராஜா. ராஜுன்னா அப்புறம் ராஜான்ட்டான்.
ராஜா
பாருங்க எப்படி இருக்குன்னு, குட்டி குட்டி க்யூட் குட்டி. எதை கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டே இருக்கு.
ராஜா ராஜா அடி வாங்குது.
அம்மாவுக்கு வேலை, மாட்டுக்கு தண்ணி வைக்கிற வேலை.
ராஜா இங்க வா. ஏய் நாய் விடுறா.
மாடு வெயில் அடிக்கிறதுனால அந்த சைடு கட்டிட்டாங்க.
உங்க கால் விழுற நாய்க்குட்டி ராஜா.
இங்கே ரயில் ரோடு பக்கத்தில் இருக்குது மாட்டு கொட்டம். ஆட்டுக்குட்டி எல்லாம் உள்ளே கட்டி வச்சுருக்காங்க. மாடை மட்டும் தூசியாக வருது. குட்டி எல்லாம் சண்டை போட்டு சாப்பிட்றாங்க. வாங்கப்பா, குட்டி கட்டி வைக்காம இருக்கு. ஆமாம் சரி, நம்ம போய் மாடை பார்க்கலாம். போங்க மாடை பார்க்கலாம். குட்டிக்கு தான்ப்பா வேப்பங்குலை அதை கட்டி போட்டு சின்டெக்ஸ் உடஞ்சி போச்சா, அதை எடுத்து தண்ணி ஊற்றி வச்சுருக்காங்க மாட்டுக்கு. இங்கே மாடு மாடு ரெண்டு மாடு பால் மாடு பார்ப்போம் வாங்க.
மாடு இன்னொரு மாடு நான் பின்னாடி பார்த்தோமா, அங்க ஒண்ணு இருக்கு.
பக்கத்துல எருவெல்லாம் போட்டு வச்சுருவாங்க.
அதுக்கு ஒரு வழி இருக்கு.
பார்க்குது மாடு ரெண்டு. பாருங்க, இறை இல்லாமல் இருக்குது. பாப்பா அதை எடுத்துகிட்டு வந்து போடுங்க. அதை எடுத்துகிட்டு வாங்க, அந்த பச்சை இலையை உனக்கு கட்டி விட்டல, அதை எடுத்துகிட்டு நான் போடுறேன், கொண்டு வா.
ராஜா அப்படி பண்ணக்கூடாது. நீங்க இங்க வராதீங்க.
வேண்டாம்,
மாடு பாக்குதுமா.
இன்னும் கொஞ்சம் வேண்டும் பாவம். இன்னும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்க, கொண்டு வா. பாப்பாங்க கொண்டு வந்தது, நான் கொண்டு வந்தது எல்லாம் போட்டாச்சு.
இந்த மரத்தில் சொரக்காய் கொடியெல்லாம் போட்டு வந்துருக்காங்க. சொரக்காய் பீக்கங்கொடி எல்லாம். அம்மா
நல்ல பழம், நல்ல காய் காய்.
பள்ளத்துக்கு போகாதம்மா, அது நிறைய வேஸ்ட் ஆயிடுச்சு பறிக்க முடியாமல்.
இது பழம்,
இதில் கூட ரெண்டு சொரக்காய் பாருங்கள், முத்தி போச்சு.
பழம்.
நீ அப்படியே அது குடுக்காயிரும், சொரக்கு கொடுக்காயிரும்.
காய் காய் காய்.
எதுவுமே வேஸ்ட்டு தான்.
அண்ணன் சொன்னதான் இருக்கணும்.
பீக்கங்காயும் நெத்தா கிடக்கு, ஒரு பூசணிக்காயும் பழமாக போய்
அது காய் பழம் இல்ல காய். இது பூசணி இருக்குடா.
பழமாகி வேஸ்ட்டாக தான் போச்சு. குட்டிக்கு இதில் போட்டு வச்சுருக்க பாப்பா.
அன்னைக்கு இலை ஒட்டு இல்ல பெருசோட இலை. அது
அப்புறம் கொஞ்ச நேரம் முடிஞ்சு கொஞ்சத்தை போடலாம். இங்கே ஒட்டியே ம மலை மலையும் பக்கத்துலேயே இருக்குது.
எல்லோ.
ரயில் ரோடு பக்கத்துலேயே தான் இருக்குது.
பாப்பா பேசாம இரு.
அங்கே தெரியுது பாரு, அதுக்கு நேரம் முதல்ல இருந்தது ரயில்வே ஸ்டேஷன்.
என்கிட்ட தாங்க.
இங்கே நிப்பாட்டி ஏற்றிட்டு போவாங்க. இப்போ பாலம் கட்டி எல்லாம் மாற்றிட்டாங்க. யாரும் எழுதி போடலை வேணும்னு. அதனால் இப்போ உசிலம்பட்டி போய் தான் ஏறணும். வெளியே எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள், பூசணி கொடி. ஆமாம் தான் வெளியே போட்டு மேலே மரத்துலையும் ஏற்றி விட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எங்கள் கிராமம் எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள்.
பாசிக்கா எந்த வாசம் தெரியுங்க?
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மலை நடுவில் தான் இருக்கு. ஒரு இது கொஞ்சம் அவுட்ரு ஒரு விட்டு வெளியே இந்த ரெண்டு வீடு மட்டும் இருக்குது. அவங்க வந்து அன்னைங்க இது பக்கத்துலேயே வந்து கொட்டம்.
ஒன்னு எடுத்துக்கோ, ஒன்னு எடுத்துக்கோ.
ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
ராஜா என்ன பண்ணுன்னு பாரு. என்ன வேணும்?